செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ச இன்று காலை கைது செய்யப்பட்டதை அடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். யோசித ராஜபக்ச இன்று அதிகாலை பெலியத்த பகுதியில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இந்தியாவில் இருந்து 4500 மெட்ரிக் டன் உப்பு நாளை மறுநாள் 27ஆம் தேதி இலங்கைக்கு வரும் என்று அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உப்பின் முதல் தொகுதி இது என்றும் ஜனவரி 31ஆம் தேதிக்குள் மேலதிகமாக 12,500 மெட்ரிக் டன் உப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாட்டின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக 2 இறக்குமதியாளர்கள் இந்தியாவில் இருந்து உப்பை இறக்குமதி செய்ய அங்கீகரிக்கப்பட்டுள்ளார்கள். சமீபத்திய பருவமழை காலத்தில் உள்ளூர் உப்பாளங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை தொடர்ந்து உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவு செய்தது. இலங்கையில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என்று இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வால்டு தெரிவித்தார். இலங்கையின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் இதன் பொழுது வழிகாட்டுதல் வழங்கினார். இதற்காக பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் எந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்க அவர் உடன்பாடு தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வால்ட் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன் பொழுது தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் ஊழல் எதிர்ப்பு திட்டத்துக்கு சுவிட்சர்லாந்தின் அனுபவத்தையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவது குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அரசாங்க முன்னுரிமை திட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் தொழில்நுட்ப மற்றும் ஏனைய தேவையான உதவிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு குறித்தும் இதன் பொழுது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு அபிவிருத்தி, தேசிய ஒற்றுமை மற்றும் ஏனைய சமூக பிரச்சனைகளுக்கான தீர்வுகளுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதற்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் சுவிட்சர்லாந்து தூதுவர் மேலும் தெரிவித்தார். நாட்டுக்குள் சட்டவிரோதமாகவும் தரமற்ற தகவல் தொடர்பு சாதனங்களையும் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்ய வாய்ப்பே இருக்காது என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த விதிகளை மீறும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என அதன் இயக்குநர் ஓய்வு பெற்ற general air vice marshal Bandula Herath தெரிவித்தார். வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வழங்கப்பட்ட காலம் எதிர்வரும் 28ஆம் தேதியுடன் முடிவடைவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் சமீபத்தில் அறிவித்தது. அதற்கமைய தற்பொழுது செயலில் உள்ள தொலைபேசிகளின் இமி எண்கள் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவை எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் செயலில் இருக்காது என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னர் இமி எண்கள் பதிவு செய்யப்பட்ட வலையமைப்புகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று இயக்குநர் ஜெனரல் மேலும் தெரிவித்தார். உள்நாட்டு விவசாயத்தை அதிகளவில் சார்ந்துள்ள நாடுதான் தாய்வான். அங்கு பெரிய வகை பச்சோந்திகள் எண்ணிக்கை அதிகரிப்பால் நாட்டின் விவசாயம் தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. அதனால் 1.2 லட்சம் பச்சோந்திகளை கொல்லும் முடிவை தாய்வான் அரசு அறிவித்துள்ளது. தாய்வானின் வனவியல் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அமைப்பின் கூற்றுப்படி தீவின் தெற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் சுமார் 2 லட்சம் பெரிய வகை பச்சோந்திகள் இருக்கின்றன. கடந்த ஆண்டு சுமார் 70,000 பெரிய வகை பச்சோந்திகளை சிறப்பு வேட்டை குழுவினர் கொன்றார்கள். ஒரு பச்சோந்தியை கொல்வதற்கு தலா $15 அவர்களுக்கு சன்மானமாக வழங்கப்பட்டது. இஸ்ரேலிய பெண் பணைய கைதிகளை விடுவித்திருக்கிறது ஹமாஸ். 4 இஸ்ரேலிய பெண் பணைய கைதிகளை ஹமாஸ் இன்று செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது. அவர்கள் இப்பொழுது இஸ்ரேல் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள்.